Hi friends, welcome to Kanaka's Aduppangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, என்னடா மாவுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இப்போது நம்மளுக்கு வெயில் சீசன் வந்துடுது. அதனால் வத்தல் போடுறது எப்படின்றதுக்காக தான் நான் இன்றைக்கி அதுக்கு பண்ண போகிறேன். ஆனால் வத்தல் போட போகிறதில்ல. இது வந்து வத்தல் கூழ் வந்து எங்கள் ஆற்றுல டிஃபனுக்கு பண்ணுவோம். சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு நல்லா இந்த மாதிரி நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயே நான் இந்த ஒரு டம்ளருக்கு தேவையான பாதி உப்பு போட்டு புளிக்க வச்சுட்டேன். புளிச்சாதான் நம்ம எலுமிச்சை பழம்லாம் எதுவும் புத்து குத்த வேண்டாம். கூழ் வத்தல்லாம் புளிப்பாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், வத்தல் இட்டாலும் நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு சின்ன குழுக்கரண்டியில் ஒரு கரண்டி எடுத்து ஜவ்வரிசியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் ஊற போட்டு எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது இதுக்கு வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயும், அது பச்சை மிளகா மசியறதுக்கு கொஞ்சோண்டு உப்பும் போட்டு வச்சுட்டுருக்கேன். இப்போது இதை நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போது வந்து இந்த ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் வந்து நாலு டம்ளர் ஜலம் வந்து குக்கரில் வச்சுருக்கேன். நாலு டம்ளர் ஜலம், ஆறு டம்ளர் தேவைப்படும் நல்லா கலர்றதுக்கு. நாலு டம்ளர் ஜலத்தை கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் இந்த மிக்சி ஜாரெல்லாம் அலம்பி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த ஊற வச்ச தண்ணியோடையே தான் நான் இப்போ வந்து இதில் சேர்க்க போகிறேன். இந்த தண்ணியோடு சேர்த்துட்டா இதில் ஒரு அரை டம்ளர் வந்துடும். அப்புறம் மிளகா அரைச்சி இந்த மாவெல்லாம் வந்து க கரைச்சி விட்டோம்னா அதில் ஒரு அரை டம்ளர் போட்டோம்னா கரெக்டாக நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அப்போ தான் வந்து உங்களுக்கு கூழ் வந்து நல்லாயிருக்கும், கட்டியும் உருண்டையுமா இல்லாத அழகாக இருக்கும். இப்போது இந்த ஜவ்வரிசி போட்டு இந்த தண்ணி நல்லா கொதித்து ஜவ்வரிசி வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பச்சை மிளகாயை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த பச்சை மிளகாயை அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சின்னு வந்துட்டு கூழ் கலர்றது எப்படின்னு பார்க்கலாம். ஆனால் நான் இன்றைக்கி கூழ் வந்து வத்தலாக இட போகிறது இல்லை, டிஃபனுக்கு சாப்பிட்றதுக்கு தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி சாப்பிடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக வரும், பிடிக்கும் எங்கள் ஆற்றுல எல்லாருக்கும். அதனால் நான் கொஞ்சமாக பண்ணுறேன். இதே அளவுலேயே நீங்கள் நிறையா ஒரு கிலோ ரெண்டு கிலோ போட்டும் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி மிளகா உப்புலாம் தண்ணிலாம் மாறும். இந்த ஒரு டம்ளர் கணக்கு வச்சே நீங்கள் அந்த ஒரு அஞ்சு டம்ளர் அரிசிக்கு கணக்கு பண்ணி ஜலம் வச்சு கூழ் பண்ணி அதை நம்ம வடாமா இடலாம். இப்போ நான் இந்த பச்சை மிளகாயை அரைச்சின்னு வந்துட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி நல்லா அரைச்சின்ட்டோம். இப்போது இதை எடுத்து நம்ம அதை கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாத்தையும் இப்படி கையில் எடுத்துட்டேன் இந்த பச்சை மிளகாயை. இந்த மிக்சி ஜாரை அலம்பியும் விட்டுக்க போகிறோம். அதனால தான் ஒரு டம்ளர் தண்ணி எக்ஸ்ட்ரா கையில் வச்சுன்னு இருக்கேன். இப்போ வந்து இது நல்லா கொதிக்கிறதா இப்போ இந்த பேஸ்ட் அதில் போட்டுக்கலாம். போட்டுன்ட்டு இந்த மிக்சி ஜாரையும் நம்ம இப்போ கொஞ்சம் ஜலம் விட்டு இந்த பச்சை மிளகா ஒட்டின்னு இருக்கிறதெல்லாம் கிளம்பி வந்துடும் அதில். பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக கொதிக்கிறது பார்த்திங்களா. இப்போ இந்த தண்ணியை நம்ம பச்சை மிளகா அலம்பின தண்ணியும் விட்டுக்கலாம். இப்போது ஜவ்வரிசி நல்லா கல்லு கல்லாக இல்லாத நல்லா ஊறி இருக்குது. நல்லா இதில் வெந்நீரில் போட்டது நல்லா மெத்துன்னு தளிக ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த மாவுக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை குத்தி கலரினா சூப்பராக வந்துடும். இப்போ இது நல்லா வேகட்டும்.
பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சை மிளகா இது ஜவ்வரிசி போட்டதும் கூழ் தண்ணி கூழுக்கு வச்ச தண்ணி இந்த மாதிரி தான் நல்லா கொதிக்கிறது. இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இப்போது நம்ம அரைச்சி கரைச்சி வச்சுருக்கிற மாவை இதில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துனதுக்கப்புறம் அந்த ஒரு டம்ளர் தண்ணி எதுக்கு வச்சுருக்கோம்னா அந்த மிக்சி ஜாரை அலம்பி அதில் சேர்க்கறதுக்கு தான். அதுக்காக தான் ஒரு டம்ளர் குறைச்சி வச்சுருந்தோம். இப்போ பார்த்திங்களா, இது குத்தின உடனே கெட்டி ஆகிடுது பார்த்திங்களா. இந்த மாதிரி இருந்தால் அச்சில் போட்டு புழிய முடியாது. அதனால தான் அந்த தண்ணி இதில் போட்டு நம்ம கரைச்சி குத்தினோன்னா சூப்பராக இருக்கும். இப்போது அந்த மிக்சி ஜாரை அலம்பி குத்தி இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த மாதிரி கட்டியாக வந்துடுது பாருங்கள், சூப்பராக. இன்னும் இந்த வெள்ளை கலர் மாறி ஒரு மாதிரி வெந்ததுன்னா கலர் நம்மளுக்கே தெரியும். கையால் தொட்டு பார்த்தா ஒட்டாத இருந்ததுன்னா நல்லா வரும். இப்போது இது நல்லா தளிகாகட்டும் பார்க்கலாம். கூழ் பார்த்திங்களா இவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுது பார்த்திங்களா. இந்த மாதிரி ஈர கையை தொட்டுண்டு இப்படி தொட்டு பார்த்தோன்னா இப்படி ஒட்டாமல் இருந்ததுன்னா நல்லா வெந்துடுதுன்னு அர்த்தம். இப்போது நம்ம இதை அப்படியே கொஞ்ச நாள் நல்லா லிட்டு போட்டு மூடி நல்லா புழுங்க வைக்கணும். புழுங்க வச்சா நல்லா தளிகை ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இவ்வளோத்தையும் நம்மளால் சாப்பிட முடியலன்னா இதில் மீந்ததுன்னா மீதியை அழகாக கிள்ளு கிள்ளி கூட பகோடா வத்தல் மாதிரி போடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் பொடி பொடியாக வெங்காயத்தை கட் பண்ணி இதில் போட்டு வெங்காய வத்தலாகவும் பண்ணலாம். பிரண்டை ஜலம் இருந்ததுனாலும் பிரண்டை குத்தி பிரண்டை வத்தலாகவும் பண்ணலாம். எவ்வளவோ பண்ணலாங்க, சூப்பராக இருக்கும். இதில் மீந்ததுன்னா நான் அழகாக கிள்ளி கிள்ளி பகோடா வத்தல் வச்சுருவேன். இப்போது இது நல்லா வெந்துடுது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லிட்டை போட்டு மூடிட போகிறேன். நல்லா வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். குக்கரை இந்த மாதிரி நல்லா மூடி வெயிட் போட்டு வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே நல்லா குமுறிண்டு தளிக ஆகிடும். இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நாழி கழித்து திறந்து பார்த்தோம்னா சூப்பராக வெந்திருக்கும். அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து திறக்கும்போது பார்க்கலாம். நம்மளோட வத்தல் கூழ் எப்படி ரெடி ஆகிடுதுன்றதை பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த மாதிரி கரண்டி என்னென்னா ஈரம் பண்ணிக்கணும். குழு கரண்டியை ஈரம் பண்ணிட்டு எடுத்து இப்படி ஒட்டாத வருது பாருங்கள், அல்வா மாதிரி. இதுதான் பதம். அப்படியே எடுத்து இப்படி ஒரு தட்டில் போட்டோன்னா புதக்குன்னு உழறது பார்த்தீங்களா, கரண்டியில் ஒட்டாமல். அவ்வளோதான். இதே மாதிரி நீங்கள் வத்தல் கூழ் பண்ணி அச்சில் போட்டும் புழியலாம், கிள்ளி கிள்ளியும் வச்சு எடுக்கலாம். இப்போது நான் இது கூட நல்லெண்ணெயும் குத்தி நல்லெண்ணெய் குத்தின்னு சாப்பிட்லாம். இல்லாட்டினா தயிர் பிடிச்சவா தயிர் தொட்டுண்டும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணாதவா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.